கா சித்ரா.
உங்க பேர் இங்கிலீஷ்ல?
கா சித்ரா.
இங்கிலீஷ்ல கரெக்டா அது?
கா சித்ரா.
கரெக்ட் தானே? மறுபடியும் மறுபடியும் கா சித்ரா சொல்லக்கூடாது.
பாப்பா அந்தாண்ட வா.
கிரிக்கெட் பிடிக்குமா? கிரிக்கெட் பிடிக்குமா?
பிடிக்கும்.
அதுல பேட் பால் பிடிக்குமா, ஸ்டம்பு பிடிக்குமா? டக்குன்னு.
பந்து.
பந்து. பந்து யார் போட்டா பிடிக்கும்? பவுலர் போட்டா பிடிக்குமா, பேட்ஸ்மேன் போட்டா பிடிக்குமா?
எனக்கு தெரியாத விளையாட்டில் இருந்து கேள்வியை எழுப்புகிறீர்கள், அதனால் அதற்கு நான்
அதற்கு இது பதில் இல்லையே.
எனக்கு தெரியாததை தெரியாது என்றுதான் சொல்ல முடியும். நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் அதற்கு அதுதான்.
எதை பத்தி நல்லா தெரியும்? எதை பத்தி நல்லா தெரியும்?
தமிழை பற்றி கேளுங்கள், வடகரை தாழனூரை பற்றி கேளுங்கள்.
வடகரை தாழனூர் ஏன் வடகரை தாழனூர் பேர் வந்துச்சு?
திருக்கோவிலூருக்கும் ஆற்றங்கரை தென்பெண்ணை ஆற்றிற்கும் வடக்கே இருப்பதனாலும் வடகரை தாழனூர்ல ஏரிக்கரை மேட்டில் தாழம்பூ, அதாவது ஆதி காலத்தில் அதிகமாக இருந்ததனாலும் வடகரை தாழனூர் என்று பெயர் பெற்றது.
யார் வச்சாங்க தெரியுமா?
Hello hello.
என் முன்னோர்கள், என் முப்பாட்டனார்கள்.
சரிக்கா, காலைல டீ சாப்பிட்டீங்களா?
அங்கே நின்னு பேசுமா, கேமரா உள்ள.
காலைல டீ சாப்பிட்டீங்களா, காபி சாப்பிட்டீங்களா?
அந்த பழக்கம் எனக்கு இல்லை.
எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்காங்க. தான் பருக முடியும்.
எனது கையினால் எடுத்து பருகினேன்.
அது பருகு.
உங்களிடம் உள்ள வாகனத்தின் பெயர் என்னக்கா?
பருகுதல் வராது.
அக்கா, உங்களிடம் உள்ள வாகனத்தின் பெயர் என்ன?
இருசக்கர வாகனம்.
வாகனத்தின் பெயர்?
இருசக்கர வாகனம். பெண்கள் ஓட்டும் இருசக்கர வாகனம்.
அதுக்கு அது பேரா?
அதுதான் பெயர்.
Okay, right.
Okay okay. அனைத்து கேள்விகளுக்கும் ஆமா.
வாகனத்தின்
பின்னால போ, பின்னால வா, எல்லாருக்கும் தெரியும். பாப்பா காவியா, என்னயம்மா ஏமா போயாமா பின்னால கொஞ்சம் பின்னால போங்க. ஏய் ராமா, அவங்களாம் கொஞ்சம் பின்னால போக சொல்லலாம். இங்க வந்து நினைக்கிறேன் ரஞ்சித்தே, நீ வீடியோ எல்லாம் எடுக்கல, அப்புறமா எடுத்துக்கலாம். கொஞ்சம் பின்னால போக சொல்லு எல்லாரையும் சொல்றேன். சரி, உங்க மூஞ்ச பார்த்தாலே சிரிப்பாங்களே. உள்ளது ஸ்டார்ட். கொஞ்சம் காமெடி பண்ணலாமே, காமெடி பண்ணலாம்.
ஆமா சார், ஆமா sir.
Ready, 3, 2, 1, start. யாரு பின்னால? நீங்க பின்னால வாங்க, பின்னால வாங்க, பின்னால வாங்க. அப்படியா தாத்தா? செவனப்புல மூஞ்சி கழுவலாமா, வாட்டர்ல மூஞ்சி கழுவலாமா? கொஞ்சம் ஏன்னா ஆடியன்ஸ் பின்னால போலாம், அவங்க இடிக்காதீங்க யாரும். பின்னால போங்க. ஏய், காலையில இருந்து மூஞ்சி கழுவல, மூஞ்சி கழுவுவாங்க, பரவாயில்ல இல்லைங்க. Ravi bro, Ravi bro, Ravi bro, bro பின்னால் தள்ளி நிக்க சொல்லு ப்ரோ. ஏய் பின்னால் இல்லைங்கடா. ஏய் ஏய் பின்னால் இல்லைங்கடா, பின்னால இருக்கிறவங்களா பாக்கணும். இளையராஜா
தாமரை ரெடியா? ஓகேவா?
நான் காமெடி என்ன போனா இந்த மூணு பழம் ரெண்டு பழம்
பேசினாலே காமெடி தான் மாப்ள.
ஏய் ஐயோ, செவனப்பால மூஞ்சி கழுவுன மூத்த காலைல இருந்து கத்தி நிக்கிறீங்க.
கொஞ்சம் லேசா நகன் இருக்கு.
எங்கேயோ கேட்ட குரல். ரெடியா? ரெடியா? ஆடியன்ஸ் ரெடியா? ஆடியன்ஸ் அவனை காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? 3, 2, 1, ஸ்டார்ட்.
என்ன பண்றது? ஏய், பல்லு விளக்குறியா? இவ்வளவு நாளா?
இந்த முகத்தை நான்
பல்லு விளக்குறியா? அவனுங்க பின்னால தலை வேடிக்கை பார்க்கலாம். நமக்காக தான் நடக்குது. டேய் டேய், மூக்கல மூக்கல மூஞ்சிய. ஏய், அஜித்.
ஒழுங்கா பேசுங்க.
நான் நான் நான்
என்ன
ஏய், உங்க மூஞ்ச பார்த்து இவங்களுக்கு கூட சிரிப்பு வரலன்னா அப்புறம் என்னதான் மூஞ்சி இது? ஆ?
டேய்.
ஆடியன்ஸ்ல கொஞ்சம் பின்னால என்ன வேடிக்கை பார்க்கலாம். வடத்தாய் சார்பாக மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பின்னால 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 பின்னால.
என்னடா மூஞ்சி விளம்பரம் மூஞ்சாது.
எல்லாம் பச்சை கிளி டிவில பேக் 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 ரிவர்ஸ்ல போங்க.
டேய், கொஞ்சம் சைடுல எல்லாம் ஓரமா நில்லுப்பா.
சைடுல போங்க, சைடுல போங்க.
யாருக்கு தெரியல பாரு. சைடுல எல்லாம் ஓரமா நில்லுங்க. டேய் டேய் டேய், எனக்கே பயமா இருக்குதுடா.
ஏய் ஏய், நீங்க ஏன் சார் சிரிக்கிறீங்க?
என்னடா இது, உங்களை சிரிப்பு சொன்னா பயமா இல்லைங்கிறீங்க.
அவ்வளவுதான், இது முடியாது இன்னைக்கு. வேஸ்ட்.
அஜித்தா பார்க்கும்போதே பயமா இருக்குது.
புஷ்பா புஷ்பராஜ் என்னடா பண்ற?
மூஞ்சிக்கிட்ட போகாதடா.
சும்மா சாம்பிளா ஏன்னா போன வைக்கிற மாதிரி எடுத்து காட்ட வேண்டாம். போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? எழுந்திரிக்கடா. போலீஸ்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரம் போச்சு.
ஆக்ஷன் மாத்துங்க, ஏதாவது சிரிப்பு போறோம். நான் மூஞ்ச கழுவிடுவீங்களே நீங்க.
மகளிர் அங்க இருக்காங்க பாத்தீங்களா? வந்த உடனே
ஸ்டார்ட் ஸ்டார்ட். ஏம்மா தாயா சிரிச்சிருங்கம்மா.
உன் முகத்தை காட்டுமா?
என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு? பாப்பாவா? ஏன் பாப்பாவுக்கு என்னாச்சு?
சொல்லுவாங்க சொல்லுவாங்க, அவசரப்பட்டா அப்படி ஆடுறா தானே போக முடியும்.
ஐயா, பாப்பாவுக்கு என்னாச்சு?
உன் முகத்தை காட்டுமா?
ஐயோ, பணியார மாதிரி வீங்கி இருக்கு. இதுக்கெல்லாம் எனக்கு பரிகாரம் இருக்குடா, இருக்கு.
என்னங்க அது?
பாப்பாவோட கண்ணத்துல எப்படி ஆயிருக்கு?
நேத்து நம்ம தோப்புல எரிஞ்சப்ப ஜனங்க கிட்ட அலமோதுனதுல இவனும் பயந்து போய் ஓடி இருக்கா. இருட்டுல சிமெண்ட் போஸ்ட்ல மோதி மூஞ்சி வீங்கி போச்சு.
வாழைமேட்டுங்க, வாழைமேட்டு.
ஏய் முடிச்சுடுப்பா. என்னடா பண்றீங்க?
வாங்க.
விளம்பரம் மூஞ்சி வச்சுட்டு வந்தா என்ன பண்றது?
வாயாங்க.
சரிங்களா?